சப்போட்டா காய் பறிக்கிறதா வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நயினார்புரம், அதாவது உடன்குடி பக்கத்தில். காயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நல்லா விளைஞ்ச காய், நல்லா பெரிய காயாக தான் இருக்கும். பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிரிடு பழம் தாங்க, அதாவது ஒட்டு காய்ச்சின்னு சொல்லுவாங்க. சின்ன மரத்துலேயே நமக்கு காய்ச்சிரும். இப்போ எல்லா இடத்துலையுமே ஹைப்ரிட் தான் வருது, நாட்டுக்காய் அவ்வளோவா வர்றது கிடையாது. ஆனாலும் நாங்கள் வந்து யூரியா உரம் அந்த மாதிரி போடுற மரத்தில் வந்து பறிக்கிறது கிடையாது. எல்லாமே சாணி உரத்தில் தான் பறிக்கிறாங்க. ஓனர்கிட்ட பேசிட்டு அவங்ககிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வாங்கி தான் பேசுகிறேன். இது வந்து நம்ம பறித்த காய், நல்லா விளைஞ்ச காயை பறிச்சிருக்கோம். இப்போ இதை வந்து ஊத்தம் போடுறதுக்கு குறும்பூர்னு ஒரு இடத்துல ஊத்தம் போடுறதுக்கு போவோம். புகை ஊற்ற தான் போடுவோம். நாங்கள் ஸ்ப்ரே அடிச்சுலாம் பழுக்க வைக்க மாட்டோம், எல்லாமே புகை ஊத்தம் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு கீழே விழுந்து கிடந்தது பழம். இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தில் ப மரத்திலே பழுத்த பழம். அதுக்கப்புறம் இது வந்து இந்த அணில் கடிச்சு வவ்வால் அடித்து அதெல்லாம் உளுந்த பழம். அதுக்கப்புறம் இது ஒரு சில பழம் வந்து கீழே விழுந்த பழம். இதெல்லாம் நான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து மரத்தில் பறித்த பழம் இது, இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டாவது ஒரு விஷயம் ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். இப்படி நல்லா ஊத்தம் போட்டு பழுக்கிறது, அதுக்கப்புறம் மரத்திலே பழுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கருப்பு வராது. ஸ்ப்ரே அடிச்சு இல்லை கல்லில் பழுக்க வைப்பாங்க. அந்த மாதிரி பழுக்க வச்சான்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பு அடிச்சிடும், பழம் திங்குறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்காது. இது மரத்தில் பழுத்த பழம் அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா இனிப்பாக இருக்குது, நாக்கு ஊறுது பாருங்க. அப்புறம் அணில் கடிச்சது ஒன்று சாப்பிடுவோம், இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் பார்த்தீங்கன்னா உள்ள எப்படி இருக்குன்ட்டு மேலே தான் அழுக்கா இருக்குது, அதாவது மண்ணா இருக்குது, உள்ள சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மரத்திலே பழுத்த பழம், அதாவது கீழே விழுந்த பழத்தை சாப்பிடுவோம். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது மரத்தில் பழுத்தது, இது மரத்துல இருந்து விழுந்தது, இது அணில் கடிச்சது. மூணே நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உள்ள கருப்பு இல்லை பாருங்க, கருப்பு இருக்காது. நான் இதெல்லாம் நேச்சுரலாக பழுக்கிறது, பழம் நல்லா இருக்கும். உங்களுக்கு சப்போட்டா பழம் வேணும் அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் சரி, நாங்கள் அஞ்சு கிலோலேருந்து பத்து கிலோ வரைக்கும், பத்து கிலோ, ஐம்பது கிலோ, நூறு கிலோ வரைக்கும் நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். எத்தனை கிலோனாலும் நீங்கள் கேளுங்க, அதுக்கேற்றாப்ப நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஊரில் கிடைக்கிற ஆர்கானிக் பொருள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாகவும் குவாலிட்டி அதிகமாகவும் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறோங்க. பாய்.